பீகார் தேர்தலில் கண்டிப்பாக வந்து காங்கிரஸும் தேஜஸ்வி யாதவ் கூட்டணியும் மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க. ஏன்னா வாக்கு திருட்டு போச்சுங்க, கண்டிப்பாக மோசமான ஆட்சிங்க அப்படின்ட்டு பயங்கரமாக வந்து ஒரு அதாவது ரோட் ஷோலாம் நடத்துனாங்க. இங்கேருந்து மு.க. ஸ்டாலின்லேருந்து பல பேர் போய் கலந்துக்கிட்டாங்க. என்னென்னமோ ஒரு சிக்சாக் வேலையெல்லாம் பண்ணாங்க. அதையெல்லாம் ஒட்டச்சி இன்றைக்கி வந்து நம்ம நிதிஷ்குமாரும் நம்ம இது பிஜேபியும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதான் நிலவரமாக இருக்குது. கிட்டத்தட்ட வாக்கு எண்ணிக்கை போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் 208 தொகுதிகளில் வந்து பிஜேபி நிதிஷ்குமாரோட கூட்டணி வந்து முன்னணியில் இருக்குது. அதாவது பிஜேபி 96 இடங்கள்லையும் இவங்க நிதிஷ்குமார் வந்து 84 இடங்கள்லையும் முன்னிலையில் இருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வெறும் 2 இடத்துல இருக்குதுங்க. நம்ம இவர் தேஜஸ்வி யாதவ் வந்து 24 இடத்துல இருக்கிறாரு. இவங்க பெரிய ஒரு விஷயத்த சொல்லணும், வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தோல்வி நிலைக்கு வந்தவர் என்ன சொல்றாங்க இல்லையா தெரியுங்களா? ஆட்சி திருட்டுங்க அப்படிங்கிறாங்க. எப்படிலாம் இந்த மாயாச்சால வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. அதாவது வாக்கு திருட்டு போய் ஆட்சி திருட்டான். முன்னாடியெல்லாம் வந்து இவிஎம் மிஷின் கொள்ளைய இது பண்ணிட்டாங்க, நான் நம்ம ஓட்டெல்லாம் அவங்களுக்கு போகுதுங்க அப்படின்னு செட் பண்ணிட்டாங்க இவிஎம் மிஷினை. அதனால இவங்க நம்பிக்கை இல்லைங்க, அந்த ஆட்சி மேலே நம்பிக்கை இல்லைங்க, மோசமான வெற்றிங்க அது, இது வந்து ஜனநாயக படுகொலைங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அதை தூக்கி போட்டாங்க. வாக்கு திருட்டு கையெடுத்துட்டு ஆட்சி திருட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ நல்லா பாருங்க, இவங்க வந்து அவங்க வந்து நல்லதை செஞ்சு அதாவது அவருக்கு வெற்றியில் சில விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம மறுக்க முடியலை. கடைசி நேரத்தில் பெண்களுக்கு கொடுத்த 10,000 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது மக்களால், எல்லா பொதுமக்களால் பேசப்படுது. கடைசி நேரத்தில் அதாவது தேர்தல் அறிவித்த பிறகு போய் 10,000 ரூபா கொடுக்குறாங்களங்க, அதெல்லாம் நியாயமாங்கன்னு கேட்டால் நியாயம் கிடையாது தான். ஏன்னா அதாவது தேர்தல் தேதி அறிவித்த பிறகு அரசு எந்த பணியையும் செய்யக்கூடாது, கண்டிப்பாக அது வந்து தேர்தலில் வந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இது முன்னாடியே அறிவித்த ஒரு தொகைங்க, அந்த நேரத்தில் அறிவித்து தான் கொடுக்கக்கூடாது, ஏற்கனவே அறிவித்தது மூணாவது தடவையாக கொடுக்கறது தான் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இப்போ கொஞ்சம் கொடுத்தாச்சு, ரெண்டாவது இப்போ தவணை கொடுத்துட்டோம், மூணாவது தவணை கொடுக்கும்போது தான் தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவங்க வந்து பேசுகிறாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு குளறுபடியான ஒரு சிந்தனை தான். அதுக்கு சரியாக நம்ம இப்போ விளக்கம் சொல்ல முடியல. ஆனாலும் அந்த 10,000 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நம்ம ஸ்டாலின் இங்கே 1000 ரூபா கொடுக்குறாருல, அந்த மாதிரி அவங்க 10,000 ரூபா கொடுத்து வாக்குகளை பெற்றுட்டாங்க அப்படின்னு இப்போ ஒரு குறையை கொண்டு வர்றாங்க. ஏன்னா தோல்வியானவர்கள் வந்து ஏதாவது ஒரு சொல்லித்தானே ஆகணும், அது மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எது எப்படியோ அங்கே வந்து நம்ம பிஜேபியும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து ஆட்சி அமைக்க போகிறாங்க. யார் முதல்வர் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பங்கள் வரலாம். இருந்தாலும் பெருந்தன்மையாக போன தடவை மாதிரி பிஜேபி வந்து நம்ம இவரை நிதிஷ்குமார் அவர்களையே ஆட்சியில் உட்கார வைக்கலாம், வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா மேலே வந்து இப்போ இவங்க கிட்டத்தட்ட 240 தொகுதிகளில் தான் வந்து நம்ம பிஜேபி ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருக்கு. அதுக்கு இவங்க தான் வந்து உறுதுணையாக நின்று இன்றைக்கி வந்து நிற்கிறாங்க நிதிஷ்குமார். அப்போ அதனால நிதிஷ்குமாருக்கு முதல்வர் வேட்பாளர் அறிவிக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த தவறுகளை பிஜேபி செய்யாதுன்னு நம்புவோம். ஏன்னா அவருக்கு தான் கொடுக்கணும், அதுதான் முறை. கிட்டத்தட்ட 84 தொகுதிகளில் அவர் வந்து அடித்து தூக்கிட்டு வந்துட்டார். இவங்க இந்த பிரசாந்த் கிஷோர், அதாவது தேர்தல் வியூக அமைப்பாளர் அவர் பல இடங்களில் வந்து இவர் சொல்கிறதா நடக்குமா? ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? 25 சீட்டுக்கு மேலே தாண்ட மாட்டாருங்க நிதிஷ்குமார் அப்படின்னு ஒரு சொன்னாருங்க. 84 சீட்டு இப்பயே போயிட்டாரு, இன்னும் முடியல, இன்னும் இருக்குது. அப்போ இந்த தேர்தல் வகுப்பாளர், தேர்தல் ஆய்வாளர்கள் இப்படிலாம் பேசுகிறாங்கல்ல, இதெல்லாம் ஒட்டச்சு மக்கள் ஒரு முடிவு எடுப்பாங்க, அதில் தான் வெற்றி கிடைக்கும். இவங்க வந்து கருத்து கணிப்பு பூரா பேர் பேசலாம், நீ இந்த சட்டை போட்டு வாங்க, இந்த மைக்கில் நின்று பேசுங்க, இந்த இடத்துல நின்று பேசுங்கன்னு இவங்க தேர்தலை வகுத்து கொடுத்து எதிராளியை வந்து பலவீனப்படுத்தி யாருக்கு இப்போ யார்கிட்ட பணம் வாங்கிட்டு வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு பலப்படுத்துகிற வேலையை செய்யலாம். ஆனால் ஓட்டு போடுறது மக்கள் தானேங்க, அவங்க தானே முடிவு எடுக்கணும். பாருங்க, பிரசாந்த் கிஷோரும் எலெக்ஷன்ல இன்னும் ஒன்றுமே இல்லை போயிட்டாருங்க. இவர் தேர்தல் வகுப்பாளராக இவர் சொல்லி கொடுத்தனால தான் பல பேர் ஜெயிச்சாங்கன்னு இவர் பீத்திக்குவார். இதையும் பல பேர் இங்கே சொல்லிக்குவாங்க. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் ஆன் ஸ்க்ரீனுங்க, சில பேர் வந்து ஆஃப் ஸ்க்ரீனுங்க. அதாவது ஸ்க்ரீனுக்கு வெளியிலேருந்து தான் சில பேர் ஜெயிக்க முடியும். நாங்கள் சொல்கிறது நடந்துருங்கிறத காரணத்துக்காக நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் தோத்துருவீங்க. இப்போ டேரக்டரு ஹீரோவை ஜெயிக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. ஆனால் ஹீரோவை நம்ம டேரக்ஷன் பண்ணுறதுல ஒருத்தர் ஹீரோ ஜெயிச்சிருக்காருல, ஏன் நம்மளே ஹீரோ நடிக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாதுங்க. அவருக்கு அது வரும், உங்களுக்கு இது வரும் அப்படிங்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வகுப்பாளர்னா வகுப்பாளர் இருந்துட்டு போயிருக்கணும். எங்களுக்கு ஏதோ நான் சொல்கிறதெல்லாம் நடக்குதுங்கிறது நானும் எலெக்ஷனில் வந்து சேர்ந்து வீழ்த்துறேன் பாருங்கன்னு சொன்னாக்க நடக்குமாங்க? ஜீரோங்க. எதுக்குங்க இந்த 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 விஷப்பரிச்சை அப்படின்னு பல பேர் அவரை வந்து கிண்டலும் பண்ணுறாங்க. எது எப்படியோ பீகாரில் நம்ம பாரதிய ஜனதா தலைமையில் இல்லை நிதிஷ்குமார் தலைமையில் ஆட்சி அமைக்கப்படுகிறது உறுதி. மிக படு தோல்வியை இந்தியா கூட்டணி பெற்றிருக்கு என்பது நிதர்சன உண்மை.